ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சகல பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருக்குமே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பிரச்சனை என்பது இருக்கத்தான் செய்கிறது இல்லையா? அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வருவதற்கு எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சியில வந்து பலன் அளிக்கிறதும் இல்லை. அப்படி வந்து நீங்களும் நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனையில இருந்து நம்மளால் வந்து வெளிவரவே முடியாது என்று நினைப்பவர்களும் ஆஞ்சநேயருக்கு வந்து இந்த ஒரு மாலையை வந்து சாற்றி வழிபாடு செய்தால் போதும், அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது என்றும் வந்து சிரஞ்சீவியாக வந்து வாழக்கூடிய தெய்வங்களில் ஒருவராக இருப்பவர் தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை பற்றி நாம் பல விதங்களில் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் வழிபாட்டால் நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு வழி உண்டாகும். அதை பற்றி இப்பொழுது வாங்க பார்க்கலாம். இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் சனிக்கிழமை அல்லது வந்து செவ்வாய்க்கிழமை தான் ஆரம்பிக்கணும். சனிக்கிழமை செய்பவர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக சனிக்கிழமை தோறும் வந்து செய்து வரலாம். செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமையில வந்து செய்யுங்கள். இதனை வந்து எத்தனை வாரங்கள் வந்து நாங்கள் செய்யணும் எந்த அப்படி எந்த கணக்குமே இல்லை. உங்களுடைய மன திருப்திக்கு ஏற்றால் போல, உங்களுடைய பிரச்சனைகள் அளவிற்கு ஏற்றால் போல நீங்கள் அதை தொடர்ந்து கொள்ளலாம். தினமும் வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்வது வந்து சிறப்பான ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்த வழிபாட்டிற்கு நமக்கு இரண்டு பொருட்கள் தேவை. அதாவது ஒன்று வந்து செந்தூரம், மற்றொன்று வந்து துளசி. அதாவது துளசியில வந்து பெரிய இலைகளாக பார்த்து பறித்து கொள்ளுங்கள். துளசி குச்சியை வந்து பயன்படுத்தி செந்தூரத்துல வந்து தொட்டு துளசி இலையில வந்து ஸ்ரீராமா என்று எழுத வேண்டும். இப்படி வந்து குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு எண்ணிக்கையிலேயும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு எண்ணிக்கையிலையும் வந்து நான் நீங்கள் எழுதலாம். எழுதி முடி எழுதி முடித்த பிறகு வந்து இதை அப்படியே வந்து ஒரு மாலையாக கட்டி கொள்ளுங்கள். வீட்டில் வந்து ஆஞ்சநேயரின் விக்கிரகம் இருக்கும் பட்சத்தில் அந்த விக்கிரகத்துக்கு அளவிற்கு வந்து ஏற்றால் போல வந்து நீங்கள் இந்த துளசி இலையை மாலையாக கட்டி அவருக்கு சாற்றலாம். வீட்டில் வந்து ஆஞ்சநேயரின் விக்கிரகம் வந்து இல்லை என்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரின் அளவை பொறுத்து நீங்கள் நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையிலே வந்து இலைகளை வந்து கட்டி மாலையாக போடலாம். பிறகு வந்து அவருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்யும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து முன்னிறுத்தி அது சரியாக வேண்டும் என்று வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அந்த பிரச்சனை வந்து தீர்ந்த பிறகு அவருக்கு பிடித்தமான தயிர் சாதம், மஞ்சள் நிறத்தில் லட்டு போன்றவற்றை வைத்து நீங்க படைத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு வந்து நீங்க பிரசாதமாக கொடுக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும் என்று முழு மனதோடு ஆஞ்சநேயருக்கு வந்து இந்த ஒரு மாலையை சாற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு ஆஞ்சநேயரின் அருளால் வந்து அவர்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.